ஒரு ஸ்டூடெண்டோட திறமையே வெறும் மார்க்ஸ் வச்சு மட்டும் அளந்துட முடியுமா? ஹம், நிச்சயமா முடியாது இல்லையா? உண்மையான லேர்னிங்கிறது அதை விட ரொம்பவே ஆழமானது. சோ இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மாணவரோட முழுமையான வளர்ச்சி, அதாவது அவங்களோட அறிவு, உணர்வு, செயல்பாடுன்னு எல்லாத்தையும் எப்படி சரியா மதிப்பிடுறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம இப்போ யூஸ் பண்ற எக்ஸாம் சிஸ்டம்ஸ்லாம் ஒரு ஸ்டூடெண்டோட மெமரி பவரை மட்டும்தான் டெஸ்ட் பண்ணுதா, இல்ல அவங்களோட முழு பர்சனாலிட்டிய கணக்குல எடுத்துக்குதா? இந்த கேள்விக்கு பதில் தேடுறது தான் இந்த முழு பகுதியோட நோக்கமே. இந்த முழுமையான கற்றலை ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. அதுதான் தலை, இதயம், கைகள். தலைனா நம்மளோட அறிவு, இதயம்னா நம்மளோட உணர்வுகள், நம்மளோட வேல்யூஸ். ஆனால் கைகள்னா நம்மளோட ஸ்கில்ஸ். இந்த மூணு ஒன்னா சேரும்போதுதான் உண்மையான கற்றல் நடக்குது. சரி, நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல மார்க்ஸே தாண்டி நாம ஏன் யோசிக்கணும்னு பார்க்க போறோம். அப்புறம் இந்த தலை, இதயம், கைகள் இந்த மூணு களங்களையும் ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்ப்போம். கடைசியா இதெல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு முழுமையான மாணவரை உருவாக்குதுன்னு பார்க்க போறோம். ஒரு முழுமையான கல்விங்கிறது வெறும் புக்ஸ்ல இருக்கிறத படிக்கிறது மட்டும் இல்ல. அது ஒருத்தரோட அறிவாற்றல், உணர்வாற்றல், அப்புறம் செயல்திறன், இந்த மூணு முக்கிய களங்களையும் சமமா வளர்க்கணும். இதுதான் ஒரு ஸ்டூடெண்டோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பேஸ்மெண்ட். சரி வாங்க, முதல் களத்துக்குள்ள போலாம். இது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒண்ணுதான், அறிவு. அதாவது நம்ம தலை சம்பந்தப்பட்ட விஷயம். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் ஒருத்தரோட பிரெயின் பவர். அதாவது ஒரு விஷயத்தை எப்படி கத்துக்கறாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்றாங்க, ஒரு பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறாங்க, புதுசா ஒன்னை எப்படி உருவாக்குறாங்கன்னு. இது எல்லாமே இந்த அறிவாற்றல் களத்துக்குள்ளதாங்க வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கஷ்டமான மேத்ஸ் ப்ராப்ளம சால்வ் பண்றது, இல்ல ஒரு வரலாற்று டாக்குமெண்ட்டை அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றது, ஏன் சொந்தமா ஒரு எஸ்ஸே எழுதுறது கூட ஒரு பெரிய அறிவாற்றல் செயல்தானே. இது எல்லாமே நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கற விஷயங்கள் தான். சரி, இந்த அறிவாற்றல் திறனை எப்படி கரெக்டா மதிப்பிடுறது? மூணே ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, என்ன கத்துக் கொடுக்க போறோம்னு தெளிவான கோல் செட் பண்ணணும். ரெண்டு, அதை டெஸ்ட் பண்ண சரியான டூல்ஸ், அதாவது எக்ஸாம்ஸ், ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமா மூணாவது, அவங்க யோசிக்கிற விதத்தை இம்ப்ரூவ் பண்ணி கன்ஸ்ட்ரக்டிவான Feedback கொடுக்கணும். ஓகே, அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரெண்டாவது களம். இது கத்துக்கிறதுல நம்ம அடிக்கடி கவனிக்க தவற ஒரு முக்கியமான பகுதி, நம்மளோட இதயம். வெறும் அறிவு மட்டுமே ஒரு முழுமையான மனுஷனை உருவாக்கிடுமா என்ன? நிச்சயமா இல்ல. மத்தவங்களோட ஃபீலிங்ஸ புரிஞ்சுக்கிறது, ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருக்கிறது, தனக்குன்னு சில வேல்யூஸ வச்சுக்கிறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு பேர் தான் உணர்வாற்றல் களம். இதுதான் ஒரு ஸ்டூடெண்டோட கேரக்டரையே உருவாக்குது.
இப்போ Classroomல இது எப்படி வெளிப்படும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கதையில வர்ற கேரக்டருக்காக ஃபீல் பண்றது, ஒரு டிபேட்ல மத்தவங்களோட கருத்தை மதிக்கிறது, இல்ல ஒரு புது டாபிக்க கத்துக்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறது. இது எல்லாமே இந்த களத்தோட அழகான வெளிப்பாடுகள் தான்.
சரி, ஒருத்தரோட மனப்பான்மையை எப்படி மதிப்பிடுறது? இது கொஞ்சம் ட்ரிக்கி தான். ஆனா சில வழிகள் இருக்கு. அவங்களோட நடவடிக்கைகளை கவனிக்கலாம், அவங்களோட ஃபீலிங்ஸ பத்தி எழுதச் சொல்லலாம், இல்லனா சில சூழ்நிலைகளை உருவாக்கி அதுல அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாக்கறது மூலமா இத ஓரளவு செய்ய முடியும்.
ஓகே, இப்போ நம்மளோட மூணாவது மற்றும் கடைசி களத்துக்கு வந்தாச்சு. இது முழுக்க முழுக்க ஆக்ஷன் சம்பந்தப்பட்டது, அதாவது நம்ம கைகள்.
வெறுமனே படிச்சுக்கிட்டே இருந்தா போதுமா? அதை செஞ்சு பார்க்க வேண்டாமா? அந்த செய்முறை தான் இந்த உள இயக்க களம். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மைண்டையும் பாடியையும் ஒன்னா யூஸ் பண்ணி ஒரு வேலைய செய்யறது, அதாவது Learning பை டூயிங்.
இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நம்மள சுத்தி எக்கச்சக்கமா இருக்கு. ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்றதுல இருந்து லேப்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை கவனமா செய்யறது வரைக்கும், ஏன் ஒரு அழகான பெயிண்டிங் வரையறது கூட இந்த களத்துல தான் வரும். இதுல தான் ஒருத்தரோட கைத்திறன், அதாவது அவங்களோட பிராக்டிகல் ஸ்கில் வெளிப்படுது.
இந்த மாதிரி ஸ்கில்ஸ மதிப்பிடுறது மத்தத விட கொஞ்சம் ஈஸி. ஒருத்தர் ஒரு வேலைய செய்யும்போது நேரடியா கவனிச்சாலே போதும், அவங்க எவ்வளவு துல்லியமா எவ்வளவு நேர்த்தியா செய்றாங்கன்னு பாக்கறதுக்கு. ன்னு தெளிவான Rubrics, அதாவது அளவுகோல்களை வச்சுக்கிட்டா இந்த மதிப்பீடு இன்னும் சிம்பிள் ஆயிடும்.
சரி, இப்போ இந்த மூணு களங்களையும் ஒன்னா சேர்த்து பாப்போம். இதுதான் முழுமையான கற்றலோட கோர் ஐடியா.
யோசிக்கிற தலை, ஃபீல் பண்ற இதயம், செயல்படுற கைகள், இந்த மூணும் தனித்தனியா வேலை செய்யறத விட ஒன்னா சேரும்போது என்ன மேஜிக் நடக்குது? அது எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ட ஒரு கம்ப்ளீட் பர்சனாலிட்டியா மாத்துது? இங்க பாருங்க, இந்த டேபிள் எல்லாத்தையும் ரொம்ப நீட்டா சுருக்கமா சொல்லுது. தலை, அதாவது அறிவை மதிப்பிட ஒரு கட்டுரை. இதயம், அதாவது உணர்வை மதிப்பிட ஒரு ஜேர்னல் என்ட்ரி. கைகள், அதாவது செயல்திறனை மதிப்பிட ஒரு லைவ் டெமோ. பாத்தீங்களா, மூன்று களங்களையும் மதிப்பிட தனித்தனி வழிகள் இருக்கு. இதுதான் ஒரு ஸ்டூடெண்டோட முழு பரிமாணத்தையும் நாம புரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ணுது.
இந்த கோட் எவ்ளோ உண்மை பாத்தீங்களா? வெறும் அறிவை மட்டும் வளர்க்காம ஒருத்தரோட உணர்ச்சிகளையும் அவங்களோட பிசிக்கல் ஸ்கில்ஸையும் சேர்த்து வளர்க்கறது தான் உண்மையான கம்ப்ளீட்டான கல்வி. அதுதான் ஒருத்தரை லைஃப்க்கு தயார்படுத்தும்.
சோ முக்கியமான பாயிண்ட் இதுதான். இனிமேல் நீங்க ஒரு ஸ்டூடெண்ட்ட பார்க்கும்போது வெறும் மார்க்ஸ் மட்டும் பார்க்காதீங்க. அவங்களோட தலை, இதயம், கைகள் இந்த மூணும் சேர்ந்து எப்படி வளருதுன்னு பாருங்க. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க ஒரு டீச்சரா இருந்தா உங்க Classroomலயோ, இல்ல நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா உங்க லேர்னிங்லயோ இந்த மூணு களங்களுக்கும் நீங்க சமமான முக்கியத்துவம் கொடுக்கறீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு சின்ன மாற்றம் ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கலாம்.